Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். அது என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இப்போது வந்து ஒரு கப்பு வந்து ஒரு முக்கால் கப்பு பால் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிடலாம். அப்புறம் ஒரு முட்டை எடுத்துருக்கலாம். நல்லா சத்தானது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போ இதில் வந்து நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுலேயே மூணு ஏலக்காய் போட்டு இது நம்ம பொடி பண்ணி நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்படியே போட்டு கலக்கினா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கலக்கிட்டே இருக்கணும். அதனால் நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு இது வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்து அந்த சர்க்கரையை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்திங்கன்னா இப்போ வந்து நல்லா கலந்துரும். நம்ம சர்க்கரையோடு போட்டால் அப்படி அப்படி நிற்கும். இப்போ இதை வந்து நல்லா கலக்கிக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து ரவை போட்டுக்கலாம். இது போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக இதையும் போட்டு நல்லா கலந்துருங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு வந்து வந்து முக்கால் கிளாஸ் பால் ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். கலந்துட்டு அப்புறம் கூட நம்ம தேவைன்னா பால் இதை ஊற்றிக்கலாம். இப்போது இப்போ இதை நல்லா கலந்துக்குங்க. நம்ம ரவை, சர்க்கரை, கோதுமை மாவு, ஏலக்காய்லாம் போட்டதுனால இது அப்படியே ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது கஜாயம் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து சர்க்கரை போட்டுறதுனால கொஞ்சம் இலகும். இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸு பால் ஊற்றுனீங்கன்னா சரியாக போயிடும். நான் முக்கால் கிளாஸ் ஊற்றினேன். இப்போ வேணும்னா நீங்கள் இன்னும் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், இதில் இருந்த பால் அப்படியே ஊற்றிட்டேன். ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒரு கிளாஸு பால் ஊற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட்டு செய்கிறதா இருந்தாலும் ஒரு சி சிட்டிகை உப்பு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சிட்டிகை வந்து ஆப்ப சோடா மாவு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இந்த அளவுக்கு லிக்விட்டாக இருந்தால் போதும். இப்போ இது எப்படி சுடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் ஊற்றி காஞ்சிகிட்ருக்கு. இப்போ வந்து இந்த கிளாஸில் நம்ம பால் எடுத்தோம் இல்லையா, அதுலேயே அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதை வந்து கரண்டியில் தான் சுட போகிறோம். அது இந்த கிளாஸில் ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சிருந்தாலே போதும். நான் சும்மா கொஞ்சம் போட்டு பார்த்தேன், இது செவந்துருச்சான்ட்டு. ரொம்ப எண்ணெய் காய வேண்டாம். நம்ம இந்த குலோப் ஜாமுன்லாம் வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இந்த கரண்டியில் இது ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றி இப்படி கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே இந்த குலோப் ஜாமுன் எந்த அளவுக்கு சூடாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தாங்க இருக்கணும்.
இது இன்னும் நீங்கள் தட்டை மாதிரி வடச்சட்டி இருந்துச்சுன்னா இன்னும் வந்து உங்களுக்கு சுலபமாக இருக்கும். பாருங்கள் எப்படி வருதுன்னு புசு புசுன்ட்டு. அப்படியே இந்த பணியாரம் சொல்கிற பணியாரம் கூட இந்த அளவுக்கு குண்டாக வராது, அந்த அளவுக்கு இது குண்டாக வருது. அப்படியே நல்லா புசு புசுன்னு பொங்கி வந்துடுது பூரி மாதிரி. மீடியமான சூட்டில் தான் நீங்கள் வந்து போட்டு பொரிச்சு எடுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றுனீங்கனாலும் சரி, இல்லை நிறைய ஊற்றிட்டாலும் சரி, அப்பப்போ இது வந்து திருப்பி விட்டுக்கணும். எப்படி பாருங்கள், அப்படியே அதிர்சம் மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா சாப்பிட்டா அந்த குலோப் ஜாமுன் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இது ஒரு ஜீராவில் போட்டு சாப்பிட்டா குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. சர்க்கரை பாலெல்லாம் போடுறதுனால சீக்கிரமாகவே செவந்துரும். பார்த்து நீங்கள் லெவலாக எடுக்கணும். பாருங்கள் எப்படி பால் மாதிரி இருக்கிறனால அப்படி திரும்பிக்கிட்டே இருக்குது. இப்படி ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம் தான் இருக்கணும், அதிகமான ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, தீஞ்சிரும். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். சின்ன சைஸாக இருந்தாலே போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஊற்றிடுங்க. நல்லா இப்படி உருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உருண்டையாக வந்துடும். அப்படியே கமுத்தி போட்டுடலாம். நம்ம வடைச்சட்டி பெருசாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த கரண்டி கிராஸாக போகிறதுனால நமக்கு வந்து விழுறதுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் தட்டையாக இருக்கணும். தட்டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த கரண்டி வந்து நேராக நிற்கும். இப்படி நின்றுச்சுன்னா உங்களுக்கு இந்த ஊற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க அது பார்க்குறதுக்கு. பாருங்க, அப்படியே பூரி மாதிரி ஆகுது. பூரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் சும்மா பலகார வாசனை அப்படி சூப்பராக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுங்க, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து வந்துச்சு, அதில் ரெண்டு மூணு காலி ஆகிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பணியாரம் கூட அந்த அளவுக்கு உருண்டையாக வராது, இது அந்த அளவுக்கு உருண்டையாக இருக்குது. நல்லா பாருங்கள், அப்படியே இதாகும். சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் மட்டும் இல்லைங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. ஹெல்த்தியானது கூட. முட்டை போட்டிருக்கோம், கோதுமை மாவு, சர்க்கரை எல்லாம் அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் பிரமாதம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.